Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் இருக்குது. சிம்பிளாக செய்கிறது, குயிக்காக செய்கிறது, கம்மி இன்க்ரீடியன்ஸில் டைம் சேவ் பண்ணி செய்கிற ரெசிபின்னுலாம் நிறைய இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் நம்ம பார்க்க போகிறது வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு குயிக்காக ஒரு டீ டைம் ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு பவுல் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். மாவு ஜவ்வரிசி எடுத்துக்குங்க, லைலான் ஜவ்வரிசி வேண்டாம். அந்த ஜவ்வரிசியை ஒரு பவுலில் போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு 10-15 நிமிஷம் அதை ஊற விட்டுடுங்க. ஊறினதை கையில் எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா மேலே ஊறி இருக்கணும். உள்ளே கொஞ்சம் ஊறாத மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பொரிக்கும் போது நல்லா முத்து முத்தாகவும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அது அந்த மாதிரி பார்த்து அதை வடிகட்டிடுங்க. வடிகட்டி நல்லா ஃபுல்லாக தண்ணி வந்து வடிஞ்சிடணும். வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஒரு பவுல் ஜவ்வரிசிக்கு ஒரு பவுல் அரை பவுல் வர மாதிரி உருளைக்கிழங்கு ஒன்று வேக வச்சு துருவி எடுத்துக்குங்க. துருவியும் எடுத்துக்கலாம், நீங்கள் கட்டிகள் இல்லாமல் மசிச்சியும் அது கூட சேர்த்துக்கலாம். அது அதுக்குள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இதுக்கு வேர்க்கடலை 2 கைப்பிடி அளவு வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை இதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கரகரப்பாக இருக்கிற மாரி பொடிச்சு அதையும் நம்ம இந்த ஜவ்வரிசி கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போது இதுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு 2-3 உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்குங்க. இது வந்து உங்களுக்கு சுவையை வந்து எடுத்து கொடுக்கும், அதுக்காக தான் அது. ஜீனி சேர்த்துட்டு நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு அதை சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நீங்கள் அந்த ஜவ்வரிசி ஊறின தண்ணியே போதும் உங்களுக்கு. அதில் இருக்கிற ஈரமே இதை வந்து உங்களுக்கு பிசைஞ்சு உருளைக்கிழங்கு வேக வச்சது சேர்த்துருக்கோம், அதில் இருக்கிற ஈரமே போதும். இதை வச்சு நீங்கள் இப்படியே மிக்ஸ் பண்ணி தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து, நிறைய ஊற்றிடக்கூடாது, தெளிச்சிட்டு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தெளிச்சிட்டு இந்த மாதிரி வடை மாவு, நம்ம மசால் வடை மாவு மாதிரி இதை வந்து அந்த லெவலுக்கு நீங்கள் பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணி இதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டை வரணும். உருட்டி இந்த மாதிரி வடையாக தட்டை வர அளவுக்கு அதை பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இந்த மாதிரி உருட்டி இப்படி தட்டினீங்கன்னா நல்லா அழகாக வரும். இப்போது எண்ணெயை மிதமாக காய வச்சு, தீயை காய வைக்கக்கூடாது, மிதமான தீயில தான் இந்த வடையை பொரித்து எடுக்கணும்.
போட்டு நல்லா முன்னையும் பின்னையும் நல்லா வேக விட்டு கரிஞ்சிடாமல் கோல்டன் ப்ரௌன் கலர் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீ டைம்ஸ்க்கு ஒரு ஆப்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் எதுவுமே இல்லைன்னா இருக்கிறத வச்சு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.